வணக்கம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணுமா? நான் சொல்கிற இந்த டிப்ஸை கேளுங்க. இன்றைக்கி நிறைய பேர் கை நிறைய சம்பளம், பெரிய பங்களா, காரு, நிறைய வசதிகள், பிறகு பிக்கல் பிடுங்கல் இல்லாத வாழ்க்கை, இதில் தான் நிம்மதி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லவே இல்லை. நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம். நான் சொல்கிற இந்த பத்து வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிங்க. இதில் ஒரு அஞ்சு வழிமுறையை நீங்கள் கடைபிடிச்சாலே போதும், பெரிய அளவில் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். என்னென்னு பார்க்கலாமா? வாங்க.
Three, two, one.
ஒன்று, மன்னிக்கும் குணம். தனக்கு கெடுதல் செஞ்சவனை மன்னிச்சு அந்த செயலை மறந்துடுறான் இல்லையா, அந்த மனுஷன் நிம்மதியாக இருக்கான். அவன் மேலே வெறுப்போ கசப்போ காட்டாம இருக்கிற மனுஷன் நிம்மதியாக இருக்கான். இரண்டு, பொறாமை. பிறருடைய வெற்றியையும் உயர்வையும் பார்த்து, ச்சே அவனுக்கு இவ்வளவு வெற்றி வந்துருச்சே, இந்த அளவுக்கு அவன் பெரிய ஆள் ஆயிட்டானே அப்படின்னு நினைக்காம பொறாமைப்படாம இருக்கிற மனுஷன் நிம்மதியா இருக்கான். அவனோட வெற்றியை தன்னோட வெற்றியா பார்க்கறான் இல்லையா, அந்த மனுஷன் நிம்மதியா இருக்கான். மூணு, உள்ளார்ந்த மகிழ்ச்சி. தன்கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்காம தன்கிட்ட என்ன இருக்கோ அதை நினைச்சு சந்தோஷப்படுற மனுஷன் இருக்கான்ல, அவன் நிம்மதியா இருக்கான். நாலு, பிடித்தமான வாழ்க்கை. தனக்கு பிடித்தமான வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட வாழ்க்கைய பிடித்த மாதிரி அமைச்சுக்கிட்டு வாழ்றான் இல்லையா, அவன் நிம்மதியா இருக்கான். ஐந்து, மாற்றம். புதிய சூழ்நிலைகள், எதிர்பாராத திருப்பங்கள், இதை எல்லாத்தையுமே ஆர்வத்தோடு எதிர்கொள்ளும் மனுஷன் இருக்கான்ல, அந்த மனுஷன் நிம்மதியா இருக்கான். ஆறு, அங்கீகாரம். பிறர் தன்னை பாராட்டணும், தன்னை பெருமையா பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்காம ஒரு சில மனுஷங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மனிதர்கள் எல்லாருமே நிம்மதியா இருக்காங்க. ஏழு, பிறருக்காக வாழ்தல். மற்றவர்களுக்காக தன்னோட வாழ்க்கையை மாத்திக்கிட்டு அவங்களுக்காக வாழணும், அவங்களோட கவனத்தை ஈர்க்கணும், அவங்கள கவரணும் அப்படின்னு நினைக்காம தனக்கு பிடிச்ச மாதிரி தனக்கு இஷ்டப்பட்ட வேலையை செய்யறான் இல்லையா, அந்த மனுஷன் நிம்மதியா இருக்கான். எட்டு, நிகழ்காலம். கடந்து போன விஷயத்த நினச்சிக்கிட்டே இல்லாம மனசுல சுமந்துக்கிட்டே இருக்காம, கடந்தது கடந்து போச்சு, இனி என்ன செய்யலாம், அதிலிருந்து நம்ம எந்த பாடத்தை கத்துக்கிடலாம் அப்படின்னு நினைச்சு அதை ஒரு அனுபவ பாடமா எடுத்துக்கிட்டு வாழ்றான் இல்லையா, அந்த மனுஷன் நிம்மதியா இருக்கான். ஒன்பது, நண்பன். நிறைய நண்பர்கள் இருந்தா தான் மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நண்பனே இல்லைன்னா கூட தனியா இருந்து அமைதியா தன்னோட வேலையை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் இல்லையா, அந்த மனுஷன் நிம்மதியா இருப்பான். பத்து, துன்பம் துயரம். வாழ்க்கையில துன்பமோ துயரமோ எது வந்தாலும் எதை பார்த்தும் பயப்படாம பின்வாங்காம தைரியமா எதிர்த்து நின்று போராடுறான் இல்லையா, அந்த மனுஷன் நிம்மதியா இருப்பான். இப்போ நான் இந்த பத்து விஷயம் சொன்னேன் இல்லையா, இதுல ஒரு அஞ்சு விஷயத்த கூட நீங்க கடைபிடிச்சீங்கன்னா பெரிய அளவுல நீங்க நிம்மதியா இருப்பீங்க. நான் சொல்றது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.